மாகாண சபை தேர்தல் அடுத்த ஆண்டில் நிச்சயம், சாணக்கியிடம் ஜனாதிபதி நேற்று தினம் நேரில் உறுதி. விஜயராம இல்லத்திலிருந்து இன்று வெளியேறும் மஹிந்த, தங்காலையில் வரவேற்பு நிகழ்வு. யாழ் மாவட்டத்தில் விடுவிக்கப்படாமல் இருக்கும் காணிகளை முறையாக விடுவிக்க நடவடிக்கை, அமைச்சர் அருண கருணாதிலக்க தெரிவிப்பு. பஸ் கட்டணத்தை வங்கி அட்டை மூலம் செலுத்தும் முறைமை உருவாக்கப்படும், பிரதமர் ஹரணி அமரசூரிய தகவல். முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமை நீக்கம் அரசியல் கலாச்சாரம் மற்றும் என்கின்றார் ஆனந்த விஜயபால. டிரம்பின் தீவிர ஆதரவாளர் பட்டப்பகலில் சுட்டுக் கொலை, அமெரிக்காவின் பதற்றம்.
நீண்ட காலம் நடத்தப்படாமல் நிலுவையில் இருக்கும் மாகாண சபை தேர்தல் அடுத்த ஆண்டில் நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த சந்தேகமும் கொள்ள தேவையில்லை. இப்படி தம்மை நேற்று தினம் நேரில் சந்தித்து பேசிய இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரசானக்கியிடம் ஜனாதிபதி anurakumara dissanayake தெரிவித்திருக்கின்றார். எனினும் தேர்தல் நடத்தும் முறைமை தொடர்பில் அரசுக்குள் குழப்பம் இருப்பது தெரிய வருகின்றது. நேற்று தினம் நாடாளுமன்றத்துக்கு வருகை தந்திருந்த ஜனாதிபதி anurakumara dissanayake வை நாடாளுமன்றத்தில் உள்ள ஜனாதிபதியின் அலுவலகத்தில் சாணக்கியன் எம்பி தனியாக சந்தித்து சுமார் அரை மணி நேரம் உரையாடினார் என தெரிய வருகின்றது. அந்த சமயத்திலே மாகாண சபை தேர்தல் அடுத்த ஆண்டில் நிச்சயமாக நடக்கும் என ஜனாதிபதி anurakumara dissanayake சாணக்கியன் எம்பியிடம் நேரில் உறுதியாக கூறியுள்ளார். மாகாண எல்லை நிர்ணயத்தை செய்து கொண்டுதான் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என அரசு முடிவு எடுத்திருப்பதாக கூறப்படுகின்றது. அதை செய்து முடிப்பதாயின் நீண்ட காலம் செல்லும். அடுத்த ஆண்டிலும் மாகாண சபை தேர்தல் நடத்த முடியாது என சாணக்கியன் ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டினார் என தெரிகின்றது. அண்மையில் யாழ்ப்பாணத்தில் இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா மாகாண சபைகள் தொடர்பான தொகுதிகளின் எல்லை நிர்ணயங்கள் முடிவடைந்த பின்னர்தான் மாகாண சபை தேர்தலை நடத்த முடியும் என அறிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் அத்தகைய முடிவுகள் எதனையும் அரசு எடுக்கவில்லை என்றும் கட்சித் தலைவர்களோடு கலந்துரையாடி அது பற்றி தீர்மானிக்கப்படும் என்றும் நேற்றைய தினம் தம்மை சந்தித்த சாணக்கியனிடம் ஜனாதிபதி anurakumara dissanayake கூறினார் என தெரிய வருகின்றது. அத்தகைய முடிவு அரசால் எடுக்கப்பட்டிருப்பதாக ஜெனீவாவினால் ஐநா மனித உரிமைகள் சபையில் இலங்கை அரசு தரப்பால் கூறப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றனவே என சாணக்கியன் எம்பி நேரடியாக ஜனாதிபதிக்கு சுட்டிக்காட்டினார் என அறிய வருகின்றது. அப்படி இருக்காது என்ற தொனியில் பதிலளித்த ஜனாதிபதி மாகாண சபை தேர்தலை நடத்துவோம் என்பதை ஜெனீவாவுக்கு நாங்கள் தெரிவிக்கலாம். ஆனால் மாகாண சபை எல்லை நிர்ணயங்கள் பற்றிய விடயங்களின் பின்னர்தான் தேர்தல் நடத்தப்படும் என தகவலெல்லாம் ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலுக்கும் நாம் ஏன் தெரிவிக்க வேண்டும் என சாணக்கியனிடம் வினாவினார் எனவும் தெரிய வந்தது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பு விஜயராம இல்லத்திலிருந்து இன்றைய தினம் வியாழக்கிழமை வெளியேறவுள்ளார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மூத்த செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்தார் என கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை நீக்கும் சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து மஹிந்த ராஜபக்ஷ விஜயராம இல்லத்திலிருந்து இன்று வெளியேற முடிவு செய்துள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது. அம்பாந்தோட்டை தலவாக்கலையில் உள்ள அவரது இல்லத்திற்கு சென்று மாலை நான்கு மணியளவில் மஹிந்த ராஜபக்ச செல்ல உள்ளார் என்றும் அறிய முடிகின்றது. தங்காலையில் முன்னாள் ஜனாதிபதியை வரவேற்கும் விழா ஒன்றையும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஏற்பாடு செய்துள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. பல்வேறு காரணிகளால் இடம்பெயர்ந்தவர்களை அவர்களின் சொந்த காணிகளிலேயே மீள்குடியேற்ற வேண்டும் என கொள்கையுடனேயே அரசாங்கம் செயற்படுகின்றது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் விடுவிக்கப்படாமல் இருக்கும் பொது மக்களின் காணிகளை முறையாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இவ்வாறு நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் புதன்கிழமை நடைபெற்ற அமர்வின் போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனினால் வலிகாமம் வடக்கில் இதுவரை விடுவிக்கப்படாமல் இருக்கும் பொது மக்களின் காணிகள் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதில் அளிக்கையில் அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வலிகாமம் வடக்கில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் பன்னிரண்டாயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்றி தொன்னூற்றி ஒன்பது பேர் இடம்பெயர்ந்தவர்களாக பதிவு செய்யப்பட்டிருந்தனர். அவர்களில் பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த மூன்று லட்சத்து எட்டாயிரத்து அறுநூற்றி தொன்னூற்றி மூன்று பேர் மீள குடியேற்றப்பட்டிருந்தனர். எனினும் ஆயிரத்து முன்னூற்றி தொன்னூற்றி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த நான்காயிரத்து ஆறு பேர் மீள்குடியேற்றப்படாமல் இருக்கின்றனர். இதேவேளை இரண்டாயிரத்தி ஒன்பது காலத்தில் இருபத்தி மூவாயிரத்து எண்ணூற்றி ஐம்பது ஏக்கர் காணி முப்படைகளின் கட்டுப்பாட்டில் இருந்தன. அவற்றில் பெரும்பாலான பகுதி விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் தற்போது இரண்டாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி மூன்று ஏக்கர் பகுதி விடுவிக்கப்பட வேண்டியுள்ளது. எவ்வாறாயினும் இடம்பெயர்ந்த அனைவரையும் அவர்களின் சொந்த இடங்களில் குடியமர்த்த வேண்டும் என்ற கொள்கையை அரசாங்கம் செயற்படுத்துகிறது. இதன்படி சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் ஊடாக அந்த காணிகளை மக்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. அதேபோன்று மயிலட்டி மீன்பிடி துறைமுகம் போன்ற தேசிய பொருளாதாரத்துக்கு முக்கியமான இடங்களை அபிவிருத்தி செய்யும் பணிகளிலும் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது. அங்கு மூடப்பட்டிருந்த வீதிகளும் திறக்கப்பட்டுள்ளன. இந்த அரசாங்கம் வடக்கு மக்களுக்காக வரவு செலவு திட்டத்தினூடாக பெருமளவு நிதிகளை ஒதுக்கியுள்ளது. அங்கு பல்வேறு அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தும் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றது என தெரிவித்துள்ளார். பஸ் கட்டணங்களை வங்கி அட்டைகள் மூலம் செலுத்துவதற்கான முறைமை ஒன்று உருவாக்கப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் பொருளாதார மாதத்திற்கு இணையாக செயற்கை நுண்ணறிவு தொடர்பாக உத்தியோகபூர்வ இணையதளம் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்படும் எனவும் ஹரணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் மயமாக்கல் வலுவூட்டப்பட்ட நாடாக இலங்கையை மாற்றியமைக்கும் பயணத்தை துரிதப்படுத்துவதற்கான தேசிய நிகழ்ச்சி திட்டத்தின் ஒரு அங்கமாக செப்டம்பர் மாதம் டிஜிட்டல் பொருளாதார மாதமாக பெயரிடப்பட்டுள்ளதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டளவில் நாட்டின் டிஜிட்டல் பொருளாதாரத்தை அமெரிக்க டாலர் பதினைந்து பில்லியனாக, அதாவது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பன்னிரண்டு வீதமாக டிஜிட்டல் பங்களிப்பை விரிவுபடுத்துவதற்கான அரசாங்கத்தின் சவாலாக இலக்கை அடைவதுடன் டிஜிட்டல் துறையில் ஏற்றுமதியை அமெரிக்க டாலர் ஐந்து பில்லியனாகவும் டிஜிட்டல் துறைசார் தொழிலாளர்களின் எண்ணிக்கையை இரண்டு லட்சமாகவும் அதிகரிக்க எதிர்பார்ப்பதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். எல்ல வெல்லவாய வீதியின் இருபத்தி மூன்றாம் கிலோமீட்டர் மைல்கல்லுக்கு அருகில் பள்ளத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளான பஸ்ஸில் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேற்படி பஸ்ஸை முறையாக பராமரிக்காமை தொடர்பான குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என போலீசார் தெரிவித்தனர். தங்காலை பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற இந்த பஸ் விபத்தில் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் பதினேழு பேர் காயமடைந்தனர். உயிரிழந்தவர்களில் பதினெண்டு பேர் தங்காலை நகரசபை ஊழியர்கள் ஆவார். விபத்துக்குள்ளான பஸ்ஸின் சிதைவுகளை மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அதிகாரிகள் குழுவினர் நேற்று முன்தினம் ஆய்வு செய்தனர். ஒரு வாரத்திற்குள் குறித்த அறிக்கை தமக்கு கிடைக்கப்பெறும் என மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்திருந்தார். திருகோணமலை தம்பலகாமம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தம்பலகாமம் கிண்ணியா பிரதான வீதியின் முள்ளியடி வயல் நில பகுதியில் நேற்று முன்தினம் மாலை தீ மூட்டியதால் அந்த பகுதி புகையால் மூட்டப்பட்டு பிரதான வீதியினூடாக போக்குவரத்தும் தடைப்பட்டது. நெல் அறுவடை முடிவடைந்த நிலையில் வயல் பகுதிகளில் விவசாயிகளினால் மேற்கொள்ளப்பட்ட இந்த நடவடிக்கை காரணமாக அந்த பகுதி குடியிருப்பாளர்கள் மற்றும் வீதியூடாக பயணிப்பவர்கள் பெரும் பாதிப்பை எதிர்நோக்குகின்றனர். இவ்வாறான நிலையில் இது குறித்தும் இதன் தாக்கம் பற்றியும் உரிய அதிகாரிகள் விவசாயிகளுக்கு விழிப்புணர்வை வழங்க வேண்டும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரதான வீதியை அண்மித்த இந்த வயல் நில பகுதியில் தீ வைப்பு நடவடிக்கையால் அதிக புகை வெளியேற்றப்பட்டு அதனால் பாதிக்கப்படுவோர் சுவாச நோய் உள்ளிட்ட பல இடர்களை சந்திக்கலாம். வயலில் தீ மூட்டியதன் பின்னர் வயலுக்கு சொந்தமானவர்கள் வீடு சென்று விடுகின்றனர். பின்னர் அதிக காற்று காரணமாக தீ மோசமடைந்து அங்கும் இங்கும் அதிகமான புகை வெளியேற்றப்படுகின்றது. எனவே இவ்விடயம் தொடர்பில் விவசாயிகளும் அவதானமாக செயற்பட வேண்டும் என மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யுத்த காலத்தில் கட்டிலுக்கடியில் ஒளித்துக் கொண்டிருந்தவர்கள் முன்னாள் அரசு தலைவர்களின் உரித்துக்களை நீக்குகின்றார்கள். பிரபாகரனை பயங்கரவாதி என்று முடிந்தால் குறிப்பிடுங்கள். பிரபாகரன் குண்டு தாக்குதல் நடத்தியிருந்தால் அதற்கு நான் மன்னிப்பு கோருகின்றேன் என யாழ் மாவட்ட சுயேட்சை குழு நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று தினம் நடைபெற்ற ஜனாதிபதிகளின் உறுப்புரிமைகள் சட்டமூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நான் தமிழன், சபையில் சிங்களத்தில் பேசினால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். முடிந்தால் கைகளை உயர்த்தி பிரபாகரன் பயங்கரவாதி என குறிப்பிடுங்கள். முடிந்தால் கைகளை உயர்த்துங்கள், கணக்கெடுக்கலாம். ஒருவர் கூட கைகளை உயர்த்தவில்லை. ரோகண விஜயவீர பயங்கரவாதி அல்ல என்று என்னால் குறிப்பிட முடியும். கைகளை உயர்த்த முடியும். சிங்கள பிரபாகரன் என்று கருதியே தமிழ் மக்கள் உங்களுக்கு வாக்களித்தனர். இளங்குமரன், சந்திரசேகரன் ஆகியோரை மக்கள் அறிய மாட்டார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு அரசாங்கத்தின் முறையற்ற செயற்பாடுகளுக்கு எதிராக நீங்கள் செயற்பட்டீர்கள் என்பதால் தான் தமிழ் மக்கள் உங்களுக்கு ஆதரவளித்தார்கள். இன்று நீங்கள் காட்சட்டை அணிந்து கொண்டு நாடாளுமன்றத்திற்கு வந்துள்ளீர்கள் என்றால் அதற்கு அரசு தலைவர்களே காரணம். யுத்த காலத்தின் போது நீங்கள் கட்டிலுக்கு அடியில் இருந்தீர்கள். உங்களை இராணுவத்தினர் தான் காப்பாற்றினார்கள். இன்று அவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்துள்ளீர்கள். குடுநாமல் என்று குறிப்பிடுகின்றீர்கள். உங்களை பாதுகாத்த இராணுவத்தினரை நெருக்கடிக்குள்ளாக்குகின்றீர்கள். நாமல் ராஜபக்ஷவை கைது செய்ய முயற்சிக்கின்றீர்கள். பிரபாகரன் குண்டு தாக்குதல் செய்திருந்தால் அது தவறாயின் நான் அதற்கு மன்னிப்பு கோருகின்றேன். நான் ஜெனீவாவுக்கு செல்வேன். எனது மக்களின் உரிமைகள் பற்றி பேசுவேன். உங்களை பாதுகாத்தவர்களை குழி தோண்டி புதைக்கும் உங்களை போன்று நான் செயற்பட மாட்டேன் என தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை நீக்க எடுத்த நடவடிக்கை அரசியல் கலாச்சாரத்தின் மாற்றமே தவிர பழிவாங்கல் அல்ல. இதனால் யாருக்காவது பாதுகாப்பு அச்சுறுத்தல் காணப்பட்டால் அது தொடர்பில் சம்பந்தப்பட்ட குழுக்களுக்கு தெரிவித்து தேவையான பாதுகாப்பை பெற்றுக்கொள்ள முடியும் என பொது மக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்று தினம் இடம்பெற்ற ஜனாதிபதிகளின் உறுப்புரிமைகள் சட்டம் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் வகுவதை அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் நடைமுறையிலுள்ள அரசியல் கலாச்சாரத்தை மாற்றுவது எவர் மீதான பழிவாங்கலும் அல்ல. அரசியல் கலாச்சாரத்தை மாற்றுவதற்காக நாட்டு மக்களுடன் செய்து கொண்டுள்ள உடன்படிக்கை வேலை திட்டத்திற்கு இணங்க பல்வேறு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அதில் ஒரு அம்சமாகவே இதனை குறிப்பிட முடியும். அதிகாரங்களில் உள்ள சிலரும் தமது சிறப்புரிமைகளை பெற்று வாழ்கின்றனர். அந்த அரசியல் கலாச்சாரத்திற்கு தற்போது முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. நாட்டில் இருந்த அரசியல் கலாச்சாரத்தை நன்கு நாம் அறிவோம். அனைத்து கைப்பற்றப்பட்டுள்ளன. உத்தியோகபூர்வ வீடு, வாகன அனுமதி பத்திரம், அமைச்சர்களுக்கான சம்பளம் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சம்பள எரிபொருள் கொடுப்பனவு ஆகியவற்றை நாம் தற்போது குறைத்துள்ளோம். இந்த நிலையில் ஓய்வு பெற்றுள்ள ஜனாதிபதிகளின் உரிமைகள் சட்டத்தின் மூலம் சில சிறப்புரிமைகள் இழக்கப்படுகின்றன. இது அரசியல் கலாச்சாரத்தின் மாற்றம் என்பதை தவிர பழிவாங்குதல் அல்ல. இந்த சட்டம் எந்த விதத்திலும் பாதுகாப்போடு தொடர்புபட்டதல்ல.
எவருக்காவது பாதுகாப்பு அச்சுறுத்தல் காணப்பட்டால் அது தொடர்பில் சம்பந்தப்பட்ட குழுவுக்கு விடயங்களை தெரிவித்து தேவையான பாதுகாப்பை பெற்றுக் கொள்ள முடியும். நாட்டில் அனைவரினதும் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. நாட்டின் முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் தொடர்பில் நீண்ட காலம் நாம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றோம். அவர்களுக்கு வழங்கப்படும் சிறப்புரிமைகளை ரத்து செய்யாவிட்டால் அவற்றை சில மட்டுப்படுத்தல்களின் கீழ் வழங்குவது தொடர்பில் நாம் கவனம் செலுத்தினோம். பாதுகாப்புக்கு மேலதிகமாக முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பணிக்குழு வழங்கப்பட்டிருந்தது. சில சிறப்புரிமைகள் மாத்திரமன்றி உபயோகப்படுத்தப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவின் மனைவியான கேமா பிரேமதாசவும் இந்த சட்டத்தின் கீழ் சிறப்புரிமைகளை பெற்றுள்ளார். அவற்றுக்காக பாரிய அளவு நிதி செலவிடப்பட்டுள்ளது. அவருக்கு மேற்படி சட்டத்தின் கீழ் கடந்த வருடத்திலும் பாரிய நிதி வழங்கப்பட்டுள்ளது. அவருக்கு இருபத்தாறு லட்சத்து எண்பத்தி ஐயாயிரத்து அறுநூற்று அறுபது ரூபாவாக சந்திரிக பண்டாரநாயக்க குமாரதுங்கவும் ஒரு கோடியே பதினாறு லட்சத்து அறுபத்தாறாயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி எட்டு ரூபாவாகவும் மஹிந்த ராஜபக்சவுக்கு ஐந்து கோடியே நாற்பத்தி ஆறு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு ரூபாவாகவும் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்ரிபால சிறிசேனவுக்கு ஒரு கோடியே ஐம்பது லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பது ரூபாயும் கோட்டாபய ராஜபக்சவுக்கு ஒரு கோடியே இரண்டு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து எண்பத்தெட்டு ரூபாவும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு முப்பத்தி நான்கு லட்சத்து தொண்ணூற்றி இரண்டாயிரத்து முப்பத்தொன்பது ரூபாவாகவும் வழங்கப்பட்டுள்ளன. இவ்வாறு ஒன்பது கோடியே எண்பத்தஞ்சு லட்சத்து எண்பத்தெட்டாயிரத்து முப்பத்தொன்பது ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை வீட்டை விட்டு வெளியேற்றுவதையும் அவருக்கான பாதுகாப்பை நீக்குவதையும் விடுதலை புலிகளின் புலம்பெயர் அமைப்பாளர்கள் விரும்புவார்கள். புலம்பெயர்ந்தோரின் நோக்கத்தை செயற்படுத்தவே அரசாங்கம் முயற்சிக்கின்றது. அரசாங்கத்தின் இந்த செயற்பாட்டுக்கு மக்கள் தகுந்த பதிலடி கொடுப்பார்கள் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அம்பாந்தோட்டை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்க தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஜனாதிபதிகளின் உறுப்புரிமைகளை சட்டமூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், ஆளும் தரப்பினர் நாடாளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்திக் கொண்டு எமது குழு தலைவர் நாமல் ராஜபக்ஷ மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனர். பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல கடந்த வாரம் கூட சந்திப்பை நடத்தி நாமல் ராஜபக்ஷவுக்கும் போதைப்பொருள் வியாபாரத்துக்கும் இடையில் தொடர்பு இருப்பதாக கூறியிருந்தார். பிரதி அமைச்சர் சுனில் வட்டகலவின் கருத்துக்கு எதிராக நாமல் ராஜபக்ஷ உரிய சட்ட நடவடிக்கை எடுத்து விளக்கம் கோரி கடிதம் அனுப்பி வைத்துள்ளார். போலியான குற்றச்சாட்டுகளை நாடாளுமன்றத்திற்குள் முன்வைப்பார்கள். வெளியில் சென்று குற்றச்சாட்டுகளை முன்வைத்தால் உரிய சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளலாம். முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகளை நீக்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சியிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகள் கொள்கை அடிப்படையில் நீக்கப்பட்டன. நாட்டு மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் மறந்துவிட்டது. ஆனால் விடுதலை புலிகளின் அமைப்பின் புலம்பெயர் அமைப்புகளுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை உறுதியாக நிறைவேற்றுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை வீட்டை விட்டு வெளியேறுவதையும் அவருக்கான பாதுகாப்பையும் நீக்குவதையும் விடுதலை புலிகளின் புலம்பெயர் அமைப்பாளர்கள் விரும்புவார்கள். புலம்பெயர்ந்தோரின் நோக்கத்தை செயற்படுத்தவே அரசாங்கம் முயற்சிக்கின்றது. அரசாங்கத்தின் இந்த செயற்பாட்டிற்கு மக்கள் தகுந்த பதிலடி கொடுப்பார்கள் என தெரிவித்தார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் தீவிர ஆதரவாளரான சார்லி கிர்க் பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பேசிக் கொண்டிருந்த போது சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முப்பத்தொரு வயதான சார்லி கிர்க் காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு ஏற்பட்ட அறுவை சிகிச்சை அளிக்கப்பட்டது. இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். அவரை சுட்டுக் கொன்றவர் யார், எதற்காக சுட்டுக் கொண்டார் என்பது குறித்த தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. மேலும் ஸ்வாட் பிரிவு காவல்துறையினர் சுட்டுக் கொன்றவர் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சுட்டுக் கொல்லப்பட்ட சார்லி கிர்கே எரிகா என்ற மனைவியும் இரண்டு குழந்தைகளும் உள்ளனர். சார்லி கிர்க்கின் மரணத்தை உறுதிப்படுத்திய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தன்னுடைய ட்ரூத் சோசியல் பக்கத்தில் பதிவொன்றை பகிர்ந்துள்ளார். அந்த பதிவில் தி கிரேட் புகழ்பெற்ற சார்லி கிர்க் மரணமடைந்து விட்டார். அமெரிக்காவில் உள்ள இளைஞர்களின் மரணத்தை சார்லியை விட யாரும் புரிந்து கொண்டதில்லை. அவர் அனைவராலும் நேசிக்கப்பட்டார், புகழ்பெற்றார். ஆனால் அவர் தற்போது நம்மிடம் இல்லை. சார்லியின் மறைவுக்கு அவரது மனைவி எரிக்காவுக்கு என்னுடைய மனைவி மெலனியா மற்றும் என்னுடைய சார்பில் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாங்கள் உன்னை நேசிக்கின்றோம் சார்லி என பதிவிட்டுள்ளார்.